பெண்களின் முன்னேற்றத்திற்காக சிறந்த சேவை புரிந்த சமூக சேவகர் மற்றும் தொண்டு நிறுவனங்கள் தமிழக அரசின் விருது பெற விண்ணப்பிக்கலாம். மாவட்ட ஆட்சியர் தகவல். திண்டுக்கல் மாவட்ட செய்தி மக்கள் தொடர்பு அலுவலகத்தால் செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணி அளவில் வெளியிடப்பட்ட தகவலின்படி, பெண்கள் முன்னேற்றத்திற்காக சிறந்த சேவை புரிந்த சமூக சேவகர் மற்றும் தொண்டு நிறுவனங்களுக்கு சுதந்திர தின விழாவின் போது தமிழக அரசின் விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி 2024ஆம் ஆண்டு சுதந்திர தின விழாவின் போது சிறந்த சமூக சேவகர் மற்றும் தொண்டு நிறுவனத்திற்கு விருதுகள் வழங்கும் பொருட்டு கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. விருதுக்கான கருத்துக்களை அனுப்புவோர் தமிழ்நாட்டை பிறப்பிடமாக கொண்டவராகவும் 18 வயதிற்கு மேற்பட்டவராகவும் இருத்தல் வேண்டும். குறைந்தபட்சம் 5 ஆண்டுகள் சமூக நலனை சார்ந்த நடவடிக்கைகள், பெண் குலத்திற்கு பெருமை சேர்க்கும் வகையிலான நடவடிக்கை, மொழி, இனம், பண்பாடு, கலை, அறிவியல், நிர்வாகம் போன்ற துறைகளில் மென்மையாக பணிபுரிந்து மக்களுக்கு தொண்டாற்றும் வகையில் தொடர்ந்து பணியாற்றும் சமூக சேவகர் மற்றும் நிறுவனங்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. தொண்டு நிறுவனம் அரசு அங்கீகாரம் பெற்ற நிறுவனமாகவும் இருத்தல் வேண்டும். விண்ணப்பங்களை https://awards.gov.in எனும் இணையதளம் வழியாக 20/6/2024ஆம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பங்களை இணையதளம் வழியாக மட்டுமே சமர்ப்பிக்க வேண்டும். பிற முறைகளில் அனுப்பப்படும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இறுதி நாளிற்கு பிறகு பெறப்படும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் பூங்குடி அவர்கள் தெரிவித்துள்ளார்.